Karur சம்பவத்துல vijay அவர்கிட்ட அடுக்கடுக்கான இப்படி கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்களா? என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பா ரெண்டாவது நாளா vijay அவருக்கு தீவிரமான விசாரணை, அது மட்டும் இல்லாம அடுக்கடுக்கான கேள்விகளையும் கேட்டாங்க. கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்துல கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு தவெக தலைவர் vijay அவர் நடத்திய பிரச்சார கூட்டத்துல உருவான கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமா உயிரிழந்தாங்க. நாடு முழுக்க பெரும் அதிர்வலையை இது உருவாக்குச்சு. இச்சம்பவம் தொடர்பா சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அசம்பாவிதம் தொடர்பா கட்சியோட மூத்த நிர்வாகிகளான ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் உள்ளிட்டோர்கிட்டையும் சிபிஐ அதிகாரிகள் சுமார் மூன்று நாட்கள் விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தவங்க கிட்டையும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இந்த நிலையில கட்சியோட தலைவர் vijay அவர்கிட்ட அதிகாரிகள் இரண்டாவது நாளா விசாரணை மேற்கொண்டதுல அவர்கிட்ட கேள்விகள் கேட்டிருக்காங்க. தாமதமா வந்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. கூட்டம் அதிகமா இருக்கு, தள்ளுமுள்ளு உருவாயிருக்கு, தண்ணீர் வசதி இல்ல, இந்த மாதிரி விவரங்கள் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி தெரிஞ்சிருந்தும் நீங்க வந்து பேச்சை எதுக்காக தொடர்ந்து பேசுனீங்க? கூட்ட நெரிசல் உருவானது உங்க பேரணியை நிறுத்தி இருக்கலாம் இல்லையா? எதுக்காக நீங்க நிறுத்தவே இல்ல? பேருந்து மேல நின்றிருந்தா உங்களுக்கு எதுவுமே தெரியலையா? நெரிசலை எப்ப வந்து நீங்க உணர்ந்தீங்க? உள்ளிட்ட பல அடுக்கடுக்கான கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகையை தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே, அதாவது பிப்ரவரி முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் தாக்கல் செய்ய சிபிஐ அதிகாரிகள் திட்டம் முடிவு பண்ணியிருக்காங்க. மேலும் குற்றப்பத்திரிகையில vijay அவருடைய பேரையும் சேர்க்க முடிவு பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவல் வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மை, அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் உறுதியா தெரியல. இது எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னவோ அதையும் சொல்லுங்க.